உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு அன்பான உறவுகள் இருக்காங்கல்ல, நம்ம அளவுக்கு அதிகமாக அன்பு வைக்கிறோம் இல்லையா, அந்த உறவுகள் நமக்கு தரக்கூடிய பரிசு என்ன அப்படின்னு பார்க்கலாமா? சின்ன வயசுலேருந்தே ஒரு பையனோ ஒரு பொண்ணோ அதிகமான கவலைகள், கஷ்டங்கள், வறுமைகள், போராட்டங்கள் இப்படி நிறைய அனுபவிச்சிருப்பாங்க. அதுக்கெல்லாம் ஆறுதலாக ஒரு உறவு கண்டிப்பாக வரும். நம்மளுடைய அத்தனை கஷ்டங்களுக்கும் ஈடு கட்டுற மாதிரி அந்த உறவுடைய அன்பு இருக்கும். அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஒரு நாள் அவங்களோட தேவைகள் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வேற யாரோ ஒரு சிறந்த உறவுக்காக நம்மளை அப்படியே எந்த இடத்துல சந்திச்சிருப்பாங்கன்னா, ஒரு மன தைரியமான, ஒரு தீர்க்கமான தன்னம்பிக்கையோட நாம் இருக்கும்போது நம்ம கூட கையை கோர்த்து அந்த தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாத்தையும் உடச்சி அழிச்சு எல்லாம் பண்ணி அதோட மொத்த உருவமாக அவங்க நிற்கும்போது நம்மளை விட்டுட்டு கிளம்பிடுவாங்க. அப்போ அவங்க நமக்கு தந்துட்டு போகிற பரிசு என்ன தெரியுமா? நாம் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அவங்களோட பதில் என்ன தெரியுமா? நீ எவ்வளவோ கஷ்டத்தை பார்த்துட்ட, இது ஒன்றும் உனக்கு பெரிய விஷயம் கிடையாது, நீ ரொம்ப தைரியமான ஆள், நீ எப்படியும் உன்னோட வாழ்க்கையில் நீ கடந்து வந்துடுவ. ஆனால் என் கூட இருக்கவங்க அப்படி கிடையாது, அவங்களுக்காக நான் இதை தியாகம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தியாகம் பண்ணுறது அவங்க கிடையாது, நம்மளை தியாகம் பண்ண வைப்பாங்க வம்படியாக. இதுதான் அவங்க நமக்கு தரக்கூடிய நிரந்தரமான பரிசு. நிறைய உறவுகள் இன்னைக்கு இப்படி தான் வராங்க, இதை சொல்லிட்டு தான் போகிறாங்க. அதனால் எந்த உறவாக இருந்தாலும் ஆரம்பத்திலேயே இந்த பதிலை அவங்க சொல்லுவாங்களான்னு ஆராய்ஞ்சு பார்த்து நாம் அவங்களோட பழகுவோம். இல்லைன்னா நம்மளோட தன்னம்பிக்கையோடையும் தைரியத்தோடையும் நாம் தனியாகவே இருந்துடலாம். நன்றி.